என்னை முழுதும் உங்களுக்காக எல்லாமும் தர நான் இருந்த பயன்படுத்தும் முறை த பயன்படுத்தும் முறை தவிர்த்து பாராமுகம் தந்தவர்களே, என்ன இல்லை என்னிடம், என்ன இல்லை என்னிடம். கீரை இலை தந்தேன் கண்ணோய் தீர்க்க, தாய்ப்பால் சுரக்க, உடல் வெப்பம் விலக்க, உடல் கழிவு அகற்ற, சுவாசம் சீர்பட, உடல் பலம் பெருக்க, சளி இருமல் சங்கரிக்க. என்ன இல்லை என்னிடம். பூ காய் தந்தேன் உடல் உடல் செல்கள் எல்லாம் உற்சாக நடனமிட, காமம் கழிக்க, கருவறை சிறக்க. விதை பிசின் தந்தேன் பரம்பரை நீட்டிக்கும் கரு கருத்துளிகள் வலிமை பெற, நோய் எதிர்ப்பு சக்தி பெற, ரத்தம் சுத்தம் பெற, வை வயிற்று புண்ணார, எடை குறைய, மனச்சுமை மனச்சுமை மலட்டுத்தனம் மாய. மருத்துவ செலவுகளை மறுக்கத்தான் நான் வந்தேன். மருத்துவ செலவுகளை மறுக்கத்தான் நான் நான் வந்தேன். நொறுக்கு தீனிகளால் உடலை நொறுங்க துணிந்தீர்கள். மருத்துவ செலவுகளை மறுக்கத்தான் நான் வந்தேன். நொறுக்கு தீனிகளால் உடலை நொறுக்க துணிந்தீர்கள். சத்துக்கள் அனைத்தையும் சரிவிகிதத்தில் வைத்து நோய் தீர்க்க வந்த என்னை நுகராமல் அலைந்தீர்கள். சத்துக்கள் அனைத்தையும் சரிவிகிதத்தில் வைத்து நோய் தீ நோய் தீர்க்கும் என்னை வந்தென்னை நுகராமல் அலைந்தீர்கள். நுகர்வு கலாச்சாரத்தில் நுழைந்து தொலைந்தீர்கள். என்னை கண்டுகொள்ளாமல் புறக்கணித்ததாலோ என்னை கண்டுகொள்ளாமல் புறக்கணித்து எதை எதையோ உணவாக கொண்டீர்கள், உள்ளுறுப்பு கெடுத்தீர்கள். தெருவெங்கும் டீக்கடையாய் கரு டீக்கடை போல் கருத்தரிப்பு மையங்கள் கடை விரிக்க காரணங்கள் என்னவென்று புரிகிறதா? தெருவெங்கும் டீக்கடை போல் கருத்தரிப்பு மையங்கள் கடை விரிக்கும் காரணங்கள் என்னவென்று புரிகிறதா? என்னை கண்டுகொள்ளாமல் புறக்கணித்து எதை எதையோ உணவாக கொண்டீர்கள், உள்ளுறுப்பில் உள்ளுறுப்பு கெடுத்தீர்கள். இலவசமாய் வீட்டருகே இருப்பதனாலா, இலகுவாய் எங்கும் நான் கிடைப்பதனாலா இளக்காரமாய் பார்த்து தவிர்த்தீர்கள். சுலபம் தெருவெங்கும் டீக்கடை போல் கருத்தரிப்பு மையங்கள் கடைவிரிக்கும் காரணங்கள் என்னவென்று புரிகிறதா? சுலபமாய் கிடைப்பதனால் காற்றொன்றும் அற்பமல்ல. சுலபமாய் கிடைப்பதனால் காற்றொன்றும் அற்பமல்ல. இலகுவாய் இலகுவாய் கிடைப்பதனால் நான் ஒன்றும் மட்டமல்ல. நன்றி.